ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் வாலிநோக்கம் கிராமத்தில் உள்ள முஸ்லிம் ஜமாத் பள்ளிவாசலுக்கு தேர்தல் நடத்த வேண்டும் என்று அப்பகுதியைச் சேர்ந்த திமுகவினரும் இஸ்லாமிய பிரமுகர்களும் வலியுறுத்தியுள்ளனர். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த வாலிநோக்கம் மீனவர் கூட்டுறவு சங்க தலைவர் முகமது அனிபா ஆலம் உள்ளிட்ட பிரமுகர்கள் செய்தியாளர்களை சந்திக்கையில், இந்த பள்ளிவாசலுக்கு ஆறு மாதத்தில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதமே சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்தது. இரண்டு ஆண்டுகளாகியும் தேர்தல் நடத்தப்படவில்லை என்று குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தாமல் இருப்பதற்காக பள்ளிவாசல் தலைவர்களும் ஆளுங்கட்சிகளுக்கேற்ப புது புது கரைவெட்டிகளோடு சந்தர்ப்பவாதிகளாக மாறி வருவதாகவும் அவர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. ஊர் ரெண்டா செயல்பட்ட உடனே வக்ஃபு வாரியம் ரெண்டாயிரத்தி மூணுல நேரடி நிர்வாகத்தை எடுத்தாங்க. எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் நேரடி நிர்வாகம் வந்தாங்க. அப்ப எந்த பிரச்சனையும் இல்லை, வக்ஃபு வாரியம் நேரடி நிர்வாகத்தை எடுத்து அப்புறம் வந்து சேர்மன் ஹைதர் சேர்மனா வந்ததுக்கு பின்னால தேர்தல் நடத்தி சீர்படுத்தினாங்க. அதுல இருந்து தேர்தல் நடக்குது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தேர்தல் நடக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தேர்தல் நடக்குது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் தேர்தல்.
தேர்-, தேர்தல் நடந்துச்சு. இப்ப பதினேழுக்கு பின்னால இப்ப தேர்தல் நடத்தாம இருக்காங்க.
இவர் வந்து சட்டவிரோதமா எட்டு வருஷம் கூடுதலா இருக்கு. சட்டவிரோதமா ஒரு அரசு ஊழியர், ஒரு அரசு ஊழியர் குறிப்பிடத்தக்கது.
அதுதான் சரியான நடந்துச்சு. ஏற்கனவே வந்து வக்ஃபு சட்டம் நிறைவேற போது
சந்திப்பாங்க.
ஒரே ஒரு ஆள் தான் முறைகேடு பண்ண
ஆமா, ஒரு நிர்வாகம் தான்.
அந்த நிர்வாகம்
அந்த நிர்வாகம் அவங்க சுத்தி உள்ள ஒரு ஐந்து பேர்
யார் யார் சொல்லுங்க?
இல்ல, அங்கே அதிகாரம் கொடுக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அவர் ஒருத்தர் தான். மற்ற யாருமே தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சிலர் நம்மளோட வந்திருக்காங்க, நிர்வாக முறைகேடு இருக்குன்னு சொல்லிட்டு மனுவும் கொடுத்திருக்காங்க. ஆனா நம்மள்ட்ட அவங்க இப்ப இருக்கக்கூடிய அவர் தலைவரை வச்சுக்கிட்டு அவரை சுற்றியுள்ள மற்றவர்கள் அவங்க அதிகாரத்துல எந்த ஒரு பங்கும் கிடையாது, மக்கள் அவங்க தேர்ந்தெடுக்கவும் கிடையாது. அப்படிப்பட்ட அவங்க தான் என்ன செய்யறாரு, சிலரை வச்சுக்கிட்டு கேட்கக்கூடிய மனிதர்களை இப்ப நான் பேசிட்டேன்னா என் வீட்டுக்கு என்ன செஞ்சிருவாரு, மௌத்தாயிட்டா உங்க மான அவங்க ஜனத்தை அடக்கம் பண்ண மாட்டேன், நீ எங்களுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படிங்கிற ஒரு அல்லாத பக்கம் காட்டணும்.
அந்த அஞ்சு பேருக்கு பின்னாடி யாராவது அரசியல் கட்சி பின்புலம் அப்படி ஏதாவது உங்களுக்கு?
மாறி மாறி அரசு கட்சி மாறி மாறி.
அதாவது எந்த அதிகாரம் அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட போய் இவங்க ஆதரவு கூடிய கேட்கறது.
இவங்க போய் ஒட்டிடுறாங்க.
உள்ளூர் கவுன்சிலர்ல இருந்து எம்எல்ஏ வரைக்கும் முடிஞ்சிட்டு போயிடுது. அது ஏடிஎம்கே இருந்தாலும் டிஎம்கே இருந்தாலும் மாறி மாறி என்ன செஞ்சுறாங்க, சப்போர்ட் வாங்கிடுறாங்க. நம்ம வந்து வக்ஃபு வாரிய விதினா வக்ஃபு வாரியத்தை நம்ம அணுகுவோம், அதுதான் நமக்கு எந்த ஒரு வழியும் கிடையாது.
நம்ம ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து தேர்தல் நடத்தி எல்லாமே அறிவிச்சுட்டாங்க. அப்ப அன்வர் ராஜா அண்ணன் வந்து எம்பியா இருந்து இங்க வக்ஃப் போர்டு சேர்மனா இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் முறையிட்டு எப்படி நீங்க தேர்தல் நடத்தாதீங்க அப்படின்னு சொன்னதுனால அதுல காலதாமதம் ஆகிட்டே இருந்துச்சு.
இப்ப வந்து அதுக்கு பின்னால அப்துல் ரஹ்மான் வந்து சேர்மனா வந்தாரு. அப்போ வந்து நாங்க மனு கொடுத்து எல்லாமே பண்ணணும். அப்பவும் வந்து அதை தடுத்து நிறுத்துறதுக்கு எல்லாமே போயிட்டாங்க. அந்த நேரத்துல நவாஸ் கனி வந்து வக்ஃபு வாரிய உறுப்பினராக இருந்து எங்க ஊருக்கே வந்தார். பள்ளிவாசலுக்கு வந்து அது சம்பந்தமா மனுவும் நாங்க வச்சிருக்கோம். வந்து எங்கள்கிட்டயும் பேசுறாரு, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் கண்டிப்பா ரெண்டு மூணு மாசத்துல தேர்தல் நடத்தி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லி இருந்து இன்ன வரைக்கும் தேர்தல் நடந்தது. அதுக்காக தான் இப்ப அவருக்கு நான் அந்த வலியுறுத்தி அந்த லெட்டர்ல சொல்றேன், நீங்க பள்ளிவாசலுக்கே வந்து நீங்க பொறுமையா தேர்தல் நடத்தணும்னு சொல்றீங்க, அப்ப இப்ப நீங்களே சேர்மனா வந்துட்டீங்க, அந்த தேர்தலை நடத்தி எங்களை சீர்படுத்துங்க அப்படிங்கிறத எங்களுடைய முழு கோரிக்கை. ஒற்றுமையா எங்க ஊர் ஒற்றுமையா செயல்படணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருக்கணும், நல்ல ஒரு நிர்வாகம் தேர்வாகும். ஏன்னா அவங்களுடைய பதவி காலம் முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கு பின்னால இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷமாக தொடர்ந்து இருக்கிறாங்க.
ஏழு வருஷம் எட்டு வருஷம் எட்டு வருஷம் எக்ஸ்ட்ரா இருக்காங்க. எட்டு எட்டு வருஷம் வந்து சட்டவிரோதமா இருக்காங்க.
தேர்தல் நடத்தாம.
இதுவரை அவர் வந்து என்ன ஒரு அரசு ஊழியர், அரசு ஊழியருக்கு இரண்டாவது பதவி எப்படி வந்துச்சு? சட்டவிரோதமா இல்லையா? ஆகவே வந்துட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தமிழ்நாடு மாண்பு அமைச்சர் வக்ஃபு தலைவர் அவர்களும் இதை வந்து கண்காணித்து முறைப்படி தேர்தல் நடத்தி எங்க ஊர்ல அமைதி நிலவும்படி நல்ல ஒரு நிர்வாகம் நடத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.